அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம சில ஜோதிட துணுக்குகளை பார்க்கலாம். அதற்கு முன்பாக நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஜோதிட வகுப்பானது எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஜோதிட ஆலோசனைகளுக்கும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சரி, இன்னைக்கான சில ஜோதிட துணுக்குகள். இப்போது ஒருவருக்கு சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்கு நம்ம என்ன சொல்லலாம்? நாலாம் இடம் கெட்டு போயிருக்கோம், இல்லை நாலாம் அதிபதி கெட்டு போயிருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரி, அதாவது இதுக்கு நிறைய விதிகளை நம்ம வந்து சொல்லலாம். அதில் இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு முக்கியமான ஒரு விதி. அப்போது அதாவது என்ன சொல்லலாம்னா, செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். செவ்வாய் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். அந்த இடத்துல இருந்து எட்டாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். செவ்வாய்க்கு எட்டாம் இடமானது பாதிப்படைஞ்சிருந்தால் சொத்து சார்ந்த விஷயங்களில் வழக்குகள் உண்டு. சொத்து சார்ந்த வகையில் வழக்குகள் உண்டு. இப்போ செவ்வாய்க்கு எட்டாம் இடம் பாதிப்படைஞ்சிருந்ததுன்னா இவர் ஒரு சொத்து வாங்குறாருன்னா அது வில்லங்க சொத்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர்கிட்ட ஏதாவது ஒரு பூர்வீகமாக ஒரு சொத்து இருந்து அந்த சொத்தை விற்கிறதுக்கு அவர் முயற்சி செய்கிறார் அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த சொத்து ரீதியான பிரச்சனைகளை இவர் ஜாதகர் சந்திப்பார். அப்போ செவ்வாய்க்கு எட்டாம் இடம் பாதிப்புன்னா செவ்வாய்க்கு எட்டாம் இடம் தீசூன்யமாக இருக்கிறது, அந்த இடத்துல பாதகாதிபதி அமர்ந்து இருக்கிறது, அந்த எட்டாம் இடத்துல ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறது, அந்த எட்டாம் இடத்து அதிபதி ஒரு திதி சூன்யத்தில் போய் அமர்ந்திருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பாக சொத்து சார்ந்த வகையில் வழக்குகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சகோதர ரீதியாகவும் பிரச்சனைகள் உண்டாகும். சரியா? ரைட். அதுக்கு அடுத்தது, ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன், செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகம் இணைஞ்சிருக்கு. சூரியன், செவ்வாய், சனி இணைஞ்சிருந்ததுன்னா இவங்க ரொம்ப சத்தமாக பேசுவாங்க. அடுத்தவங்க அடுத்தவங்கள எவ்வளவுகளோ மனது புண்படும் மாதிரி பேச முடியுமோ புண்படுத்திடுவாங்க. சரிங்களா? அப்போ இந்த சூரியன், செவ்வாய், சனி இணைவு கொண்டவர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அவர்கிட்ட இந்த பேச்சிலெல்லாம் தயவு தாட்சண்யம்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. அவருக்கு என்ன பிடிக்குதோ எப்படி திட்டணுமோ திட்டிடுவார். வேகமாக சத்தமாக பேசக்கூடிய தன்மை கொண்டவர்களாக அவங்க இருப்பாங்க. சரிங்களா? ரைட் நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.